தமிழ்நாடு பெயரையே பெருமையாய் கொண்ட இம்மண்ணின் மகத்துவத்தை போற்றிப் புகழ வார்த்தைகளில்லை. மொழி, இனம், கலை, கலாச்சாரம், ஆன்மீகம், இலக்கியம், மத நல்லிணக்கம் மற்றும் விளையாட்டு போன்ற முக்கிய காரணிகளின் எடுத்துக்காட்டாய் விளங்கும் இம்மாநிலத்தின் மைந்தர்கள் என்பதில் நாம் பெருமை கொண்டிருப்பதில் திகைப்பொன்றுமில்லை. சர்வதேச அளவில் தொடர்ச்சியான விளையாட்டுப் போட்டிகள் நம் மாநிலத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருவது உலக வரைபடத்தில் தமிழகத்தை ஒரு முக்கிய புள்ளியாய் மாற்றியிருக்கிறது என்றால் அது மிகையல்ல. அந்த பட்டியலில் உள்மாநில விளையாட்டுப் போட்டிகளை சர்வதேச தரத்தில் நிகழ்த்த முனைந்த சிந்தனையின் விளைவுதான் முதலமைச்சர் கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஊழையும் உப்பாக்கும் காண்பார் உலைவின்றி தாழாது ஞற்றுபவர். கடுமையான இடர்பாடுகளை சந்தித்தாலும் தன் முயற்சியிலேயே தோற்காதவர்க்கு விதியை வெல்லும் தகுதியுண்டு என்று கூறுகிறார் வள்ளுவர். விதி என்று ஒன்றில்லை என்கிற பகுத்தறிவு பாடத்திற்கு சான்றாயுள்ள இக்குறள் விடாமுயற்சியோடு போட்டிகளில் கலந்து கொண்டுள்ள நம் வீர வீராங்கனைகளின் குரல். அவர்களுக்கு இக்குறள் அர்ப்பணம். மனிதனின் பெரும் பாராட்டிற்குரிய குணம் வீரம். வீரம் என்பது பகையை அழிப்பது மட்டுமல்ல, எவ்வித தடைகள் வந்தாலும் தளராமல் முன்னேறிச் சென்று வெல்வதேயாகும். அதனை இப்போட்டிகளின் லட்சினை எப்போதும் நினைவுறுத்த வேண்டும் என்கிற உன்னத நோக்கோடு மிகச் சரியாய் அமைந்திருக்கிறது முதலமைச்சரின்.